Hi friends, good morning. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோ வந்து அந்த லிங்க்கில் இருக்குது, நீங்கள் வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கிறலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாங்கள் ராஜபாளையத்தில் வந்து பாத்திரங்கள் வந்து நிறையா வாங்கியிருந்தோம். அதோட வீடியோ தான் நான் போட்டிருந்தேன். அட்ரஸ் கேட்டிருந்தீங்க, ஃபோன் நம்பர் கேட்டிருந்தீங்க, கான்டாக்ட் நம்பர் இதெல்லாமே கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இதோட நாங்கள் வாங்கினதுக்குரிய ரெண்டு பாத்திரம் அப்போதைக்கு வாங்கினோம். அதுக்குரிய பில்லும் நான் வச்சுருக்கேன். அதாவது சில்வர் பாத்திரம் மூணு நானூறுரூவாயும் அலுமினியம் முந்நூற்றம்பது ரூபா அப்படின்றது தான் வாங்கியிருந்தோம் நாங்கள். ஒரு கிலோ கணக்கு அது. நம்ம வாங்குகிற பாத்திரம் அது எவ்வளோ வெயிட்டோ அதுக்குரிய அமௌண்ட்டு தான் அவங்களும் சொல்லுவாங்க. இப்போ அந்த வீடியோ தான், அந்த வீடியோக்கான அட்ரஸ்ஸு இதெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எதுக்காக கொடுத்தேன்னா, ஹோட்டலுக்கு இல்லை ஒரு சீர் கொடுக்கணும் அப்படின்னிங்கன்னா அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் இதை வந்து இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இது நிறைய பேர் பக்கத்தில் இருக்கவங்களுக்குமே நான் சொல்லியிருக்கேன், அவங்களும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறவங்க வீடியோ பார்த்து பொருள் வாங்கிக்கிறலாம். பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டான பாத்திரம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பொருளும் நல்லா இருந்தது. ரொம்ப நாளைக்கு நெளியாமல் அந்த மாதிரி ஓட்டை விழுகாமல் அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அதுக்காக தான் நான் அந்த வீடியோ நான் திரும்ப ரிப்பீட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு இங்கே வாங்கும்போது பாத்திரம் வாங்கும்போது ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போ போட்டேன். நான் வாங்கினது அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி சட்டியும் வடை சட்டி அப்புறம் சில சின்ன சின்ன பொருள் தான் வாங்கியிருந்தேன்.